கடவுள் அப்படின்ற ஒருத்தர் இருக்காரா இல்லையா அப்படின்னு உலக மக்கள் எல்லாருக்கிட்டையும் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு விதமான பதில்கள் கிடைக்கும். ஒன்று, கடவுள் இருக்காரு அப்படின்னு சில மனிதர்கள் சொல்லுவாங்க. ரெண்டாவது, கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது, நாம தான் கடவுள், அதாவது மனிதர்களாகிய நாம தான், நம்மளுடைய உள்ளுணர்வு தான் கடவுள் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. கடவுள் அப்படின்ற பேரை இறைவன், தேவன், ஆண்டவன் அப்படின்னு சொல்லிட்டு பலவேறு பேர் கொண்டு அழைப்பாங்க. இறைவன் யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இறைவன் இருக்கிறானா அப்படின்றத நம்ம கட்டாயமாக தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டுக்கிட்டதுக்காக கடவுள் யார் அப்படின்ற ஒரு விஷயத்த நிறைய ஆர்டிகல்ஸில் படித்து உங்களுக்காக ஒரு பிரீஃபான எக்ஸ்பிளனேஷனில் தான் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். பல்வேறு மதங்களை சேர்ந்தவங்க கடவுள் பற்றின பலவிதமான கருத்துக்களை கொண்டவங்களாக இருக்காங்க. இப்போது உலகத்திலேயே மூன்றாவது மிகப்பெரிய சமயமான இந்து சமயத்தில் கடவுள் பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இந்து சமயத்தை சேர்ந்தவங்க கடவுளை பல உருவங்கள்லையும் பெயர்கள்லையும் வணங்குறாங்க. இவ்வாறு வணங்கப்படும் இந்து கடவுள்கள் காலத்துக்கு காலமும் இடத்துக்கு இடமும் பல வேறுபாடுகளுடன் காணப்பட்டாலும் கூட இவை அனைத்துமே ஒரே நெறிக்குள்ளே அடக்கி வச்சிருக்கிறது தான் இந்து மதத்துடைய மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்துக்களுடைய வேதங்கள் பல கடவுள்களை பற்றி சிறப்பாக குறிப்பிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இதில் சிவன், திருமால், பிரம்மன், சக்தி, லக்ஷ்மி, சரஸ்வதி முதலிய ஏராளமான கடவுள்கள் இந்துக்களால் வணங்கப்படுது. அதே மாதிரி இந்த உலகத்தில் ரெண்டாவது மிகப்பெரிய சமயம், அதாவது ரொம்பவும் வளர்ந்து வர்ற சமயமான இஸ்லாம் சமயம் ஒரே இறைவன் அப்படின்ற ஒரு கொள்கையை முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவ மதத்தில் இயேசு கிறிஸ்து கடவுளுடைய மகன் அப்படின்னும் கடவுளால் திருப்பொழிவு பெற்றவர் அப்படின்ற நம்பிக்கை கிறிஸ்தவ மதத்தில் மைய கொள்கையாக இருக்குது. இப்படி ஒவ்வொரு மதமும் கடவுள் பற்றின ஒவ்வொரு விதமான கருத்துக்களை வச்சுருக்காங்க. பொதுவாக நிறைய மதங்களில் இந்த சொர்க்கம் நரகம் அப்படின்ற கான்செப்ட் இருக்கும். அதாவது மனிதர்கள் இந்த உலகத்தில் நிறைய பாவங்கள் செஞ்சாங்க அப்படின்னா அவங்க நரகத்துக்கு போவாங்க, நிறைய நன்மைகள் செஞ்சாங்க அப்படின்னா சொர்க்கத்துக்கு போவாங்க. சரி, இப்போ கடவுள் இருக்காரா அப்படின்ற கான்செப்டுக்கு வருவோமே. இப்போ நம்ம எல்லாருமே கருவில் இருந்து தான் குழந்தையா பிறந்து அதுக்கப்புறமா தான் பெரிய மனிதர்களாக வளர்ந்துருக்கோம். இப்போது கருவில் ஒரு சின்ன விந்தணு மூலமாக வெறும் 10 மாசத்துல ஒரு மனித உருவத்துக்கு கொண்டு வர்றதுக்கு யாரால முடியும்? அதுவும் கண்ணுக்கே தெரியாத ஒரு விந்தணு வெறும் 10 மாசத்துல கை கால்களோட, இதயத்தோட, மண்ணீரல் கல்லீரலோட, குடலோட, இதயத்தோட, மூளையோட, கண்களோட, மூக்கோட, நாக்கோட பிறக்குது. கருவறைக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அந்த குழந்தைக்கு உணவானது வாய் வழியாக ஊட்டப்படுறது கிடையாது. யாருமே தொப்புள் வழியாக தான் அந்த உணவானது அந்த குழந்தைக்கு போய் சேருது. ஆனால் பிறந்ததுக்கு அப்புறமா வாய் வழியாக மட்டும்தான் அந்த குழந்தைக்கு உணவளிக்க முடியும். ஸோ இப்படி ஒரு பர்ஃபெக்டான சிஸ்டத்தை யாரால் உருவாக்க முடியும்? மனிதர்களால் உருவாக்க முடியுமா? இல்லைனா சயின்ஸ் அதுவாகவே உருவாகிருச்சா? ரெண்டாவதா, அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய தாய்மடியில் சரியான முறையில் பாலை சக் பண்ணி தான் குடிக்கணும் அப்படின்றத அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்தது யார்? பிறந்த குழந்தைக்கு எந்த ஒரு அறிவுமே முழுமையாக வளர்ச்சி அடையாத அந்த நிலையில் அந்த குழந்தைக்கு இப்படி ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தது யாரு? இதுவும் இயற்கை அப்படின்னு சொல்ல போறீங்களா? அடுத்ததாக நம்ம குழந்தை பருவத்திலிருந்து பெரியவங்களா ஆனதுக்கப்புறமா இந்த பூமியில் அழகாக நடந்து போகிறோம். இந்த நடந்து போகிறதுக்கு இந்த பூமிக்கு புவியீர்ப்பு விசையை கொடுத்தது யாரு? புவியீர்ப்பு விசை இல்லை அப்படின்னா நாம் நடக்க முடியாது, பறந்துட்டு தான் இருப்போம், இல்லைன்னா மிதந்துட்டு தான் இருப்போம். ஸோ நமக்கு நடக்கிறதுக்கு கால்களை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த கால்கள் தரையில் கரெக்டாக போகணும் அப்படின்றதுக்காக இந்த பூமிக்கு புவியீர்ப்பு விசை அப்படின்ற ஒரு விஷயத்தை படைச்சது யாராக இருக்கும்? அதுவும் இயற்கை அப்படின்னு சொல்ல போகிறீங்களா? ஸோ நம்ம பூமியில் இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம். எப்படி நடந்து போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய கண்களை பயன்படுத்தி தான். ஸோ நம்ம இந்த கண்களை பயன்படுத்தி நடந்து போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய கண்களுக்கும் நம்ம எந்த பொருளை பார்க்குறோமோ அந்த பொருளுக்கும் நடுவில் என்ன வேணும்? வெளிச்சம் வேணும். இந்த வெளிச்சத்தை படைச்சது யாராக இருக்கும்? அதுவும் அந்த கண்களில் பல நிறங்கள், அதாவது வேறுபட்ட நிறங்களில் நம்மளால் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பொருள் இன்னது, இந்த பொருள் இன்னது அப்படின்றத நம்மளால் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்க முடியறதுக்கு காரணம் இந்தந்த பொருள் இன்னென்ன உருவத்தில் இருக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணி ஜட்ஜ் பண்ணி படைச்சது யார்? இப்போ நான் கண்களையும் கால்களையும் பயன்படுத்தி அழகாக இந்த பூமியில் நடந்து போகிறேன். ஓகே, இப்போது ஒருத்தர்கிட்ட போயிட்டு எனக்கு பசிக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா இந்த பசிக்குது அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தையை அவரால் கண்டிப்பாக கேட்க முடியணும். அதுக்கு ஒலி, அதாவது சவுண்ட் அப்படின்ற விஷயம் ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த சவுண்டை படைச்சது யாராக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அடுத்ததாக நீங்கள் நடந்து போகும்போது உங்களுடைய மூக்கு மூச்சு விட்டுக்கிட்டே தான் போகுது. இந்த மூச்சுக்கு காற்று எங்கேருந்து வந்துச்சு? இந்த காற்றை படைச்சது யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? சரி, நான் இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரேன். இப்போது நமக்கு வயிறு பசிக்குது. நமக்கு வயிறு பசிக்கிறதுக்கு வயிறும் இருக்குது, இரைப்பையும் இருக்குது, குடல் எல்லாமே இருக்குது. ஆனால் அதுக்கு சாப்பாடுன்னு ஒன்று வேணும்ல. இந்த சாப்பாடை படைச்சது யார்? இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா சிந்திங்க. இந்த உலகம் அதுவாகவே உருவாகிருச்சு அப்படின்னா எல்லாமே மனிதனுக்கு சாதகமாக ஏன் இருக்கணும்? கொஞ்சமாவது மிஸ்மேட்ச் ஆகலாம்ல. இப்போ நமக்கு கண் இருக்குது. இந்த கண் வெளிச்சத்தை தான் பார்க்கும். வெளிச்சம் இருந்தால் தான் கண்ணு தெரியும் அப்படின்றதுக்காக இந்த உலகத்தில் வெளிச்சம் இருக்குது. நமக்கு மூக்கு இருக்குது. இந்த மூக்கு வழியாக மூச்சு காற்றை உள்ளிழுத்தா தான் நம்ம உயிர் வாழ்வோம். அப்போது இந்த உலகத்தில் காற்றும் இருக்குது. நமக்கு வயிறுன்னு ஒன்று இருக்குது. அதில் வயிறு பசிக்கும், சாப்பிட்டா தான் உயிர் வாழ்வோம் அப்படின்றதுக்காக இந்த உலகத்தில் சாப்பாடும் இருக்குது. இந்த உலகம் இயற்கையாகவே அதுவாகவே உருவாகிடுச்சு அப்படின்றது சிலருடைய கருத்தாக இருக்குது. அதுவாகவே உருவாகிடுச்சு அப்படின்னா எல்லா விஷயங்களும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களும் எப்படி மனிதனுக்கு பர்ஃபெக்டாக சாத்தியமானதாக இருக்குது? சரி, இந்த உலகத்தை விட்டுருவோமே, இந்த பூமியை விட்டுருவோம். இந்த பூமிக்கு மேலே கொஞ்சம் போவோமே. ஸோ இந்த பூமியிலேருந்து ஏறத்தாழ 10,000 கிலோமீட்டர் உயரத்துக்கு நமக்கு வளிமண்டல அடுக்குகள் இருக்குது. இந்த அடுக்குகள் நம்ம பூமிக்கு வெளியிலேருந்து வர்ற சிறுகோள்கள், அப்படி இல்லைன்னா விண்கற்கள், இது எல்லாமே தடுக்கிறதுக்கு உதவுது. இதை நம்மளால் கண்களால் பார்க்க முடியுதா? இல்லை. கண்களால் பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய கேடயமாக, சக்தி வாய்ந்த கேடயமாக பூமியை பாதுகாத்துட்ருக்கு. சரி, பூமியில தான் மனிதர்களுக்கு சாதகமான நிறைய விஷயங்கள் மனிதர்கள் வாழ்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டா கூட இயற்கையாகவே பூமி மட்டும் ஏதோ ஆக்சிடென்டலாக உருவாகிருச்சு அப்படின்றத நாம் ஒரு டிக்ளரேஷன் கூட பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம பூமிக்கும் நம்ம சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் 15 கோடி கிலோமீட்டர்கள். இதில் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பூமிக்கு முன்னாடி வெள்ளி அப்படின்ற ஒரு கிரகம் இருக்குது, அதுக்கு முன்னாடி புதன் அப்படின்ற ஒரு கிரகம் இருக்குது. நம்ம பூமி மூன்றாவது கிரகமாக தான் சூரியனில் இருக்குது. இப்படி சூரியன்லேருந்து மூன்றாவது கிரகமாக நம்மளை ஃபிக்ஸ் பண்ணி வச்சது யார்? ஒருவேளை ரெண்டாவது கிரகமாக நம்ம மாறிட்டோம் அப்படின்னா இந்த கிரகத்தில் நம்ம பூமி அப்படின்ற ஒரு கிரகமே சுட்டு பொசுக்கப்பட்டுரும் சூரியனுடைய உஷ்ணத்தினால. அதுவே பூமி இப்போ இருக்கிற மூன்றாவது இடத்துல இருந்து நாலாவது இடத்துக்கு, அதாவது செவ்வாய் கிரகம் இருக்குது இல்லை, அந்த இடத்துக்கு டிஸ்பிளேஸ் ஆயிடுச்சு அப்படின்னா பூமி கடுமையான குளிரில் மாட்டிக்கிறோம். பூமியில் இருக்கிற மொத்த உயிர்களும் இறக்க நேரிடும். சரி, அதெல்லாம் கூட விட்டுறலாமே, பூமி சூரியனை கண்டினியூஸாக சுற்றி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பூமி கண்டினியூஸாக சுற்றி வந்துட்டே இருக்கு அப்படின்னா பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில என்ன லிங்க் இருக்கு? இந்த லிங்கை ஏற்படுத்தி விட்டது யாரு? இப்போ நான் ஒரு பாலை கையில் எடுத்துக்கிறேன். இந்த பால் என்னுடைய கண்ட்ரோலில் என் கையை சுற்றிக்கிட்டே இருக்கணும், கண்ட்ரோலில் சுற்றிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா என்னுடைய கைக்கும் அந்த பாலுக்கும் இடையில ஒரு கயிறு வேணும். ஆனால் இந்த விண்வெளியில் நம்ம பூமிக்கும் இந்த சூரியனுக்கும் இடையில கண்ணுக்கே தெரியாத எந்த ஒரு கயிறுமே இல்லை, எந்த ஒரு விஷயமுமே இல்லை. ஆனாலும் கரெக்டான திசையில் கரெக்டான வேகத்தில் சூரியனை நம்ம பூமி அழகாக சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு உருண்டை பந்தான பூமி சூரியனை எப்படி கணக்கச்சிதமாக விண்வெளியில் சுற்றி வந்துட்டு இருக்கு? இதுக்கு விஞ்ஞானிகள் சொல்கிற பதில் ஈர்ப்பு விசை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கான்செப்ட். சரி, இந்த ஈர்ப்பு விசையாகவே இருந்துட்டு போட்டுமே, இந்த ஈர்ப்பு விசை அப்படின்ற ஒரு கான்செப்டை சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சது யாருன்னு நினைக்கிறீங்க? சரி, இப்போ நான் பூமியை விட்டுறேன், நேராக சூரியனுக்கு வந்துடுறேன். சூரியன்லேருந்து வர்ற எனர்ஜினால தான் நம்மளுடைய பூமியில் நிறைய உயிர்கள் வாழ்ந்துட்டு இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், என்னென்னா பூமியுடைய தரைப்பகுதியிலிருந்து 10,000 கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் நிறைய வளிமண்டல அடுக்குகள் இருக்குது. இது சிறுகோள்கள் விண்கற்கள்ல இருந்து நம்மளுடைய பூமியை பாதுகாக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். சரி, அப்போது சூரியன்லேருந்து வர்ற எனர்ஜி இந்த வளிமண்டலத்தெல்லாம் தாண்டி நம்மளுடைய பூமியை எப்படி வந்தடையுது? மிக கடினமான சிறுகோள்களையே இந்த வளிமண்டலம் தடுக்குது. ஆனால் நம்மளுக்கு தேவையான எனர்ஜியை மட்டும் எப்படி அலோவ் பண்ணுது? இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்களை வச்சு சில பேர் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. என்னன்னா, மனிதர்களுக்காகவே முழுக்க முழுக்க இந்த பிரபஞ்சமே நமக்கு சாதகமாக, அதாவது ஃபேவராக படைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத சில பேர் நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. நீங்கள் எந்த ஒரு ஆர்டிக்கிள் எடுத்து படித்தாலுமே இது வரைக்கும் பூமியை தவிர எந்த ஒரு கிரகத்திலையுமே இப்போ வரைக்கும் எந்த உயிரினங்களுமே கண்டுபிடிக்கப்படலை அப்படின்றது தான் அந்த ஆர்டிக்கிளுடைய கன்க்ளூஷனாக இருக்கும். அப்படிங்கும்போது பூமி அப்படின்ற ஒரு விஷயத்தில் மட்டும், ஒரு கிரகத்தில் மட்டும் மனிதர்கள் எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க, மனிதர்கள் வாழ்றதுக்கு தகுந்தாப்புல எப்படி இந்த பூமி அப்படின்ற கிரகமும் அதை சுற்றி இருக்கிற பிரபஞ்சமும் மனிதர்களுக்கு ஃபேவராக எப்படி படைக்கப்பட்டிருக்கு, இவ்வளவு பிரம்மாண்டமான விஷயங்களை பார்த்துட்டு நம்ம கடைசியில் கடவுள் இருக்காரு அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், மனிதர்களுக்காக ஏன் இவ்வளவு விஷயங்கள் சாதகமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா மனிதர்கள் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன அப்படின்றது தான் உங்களுடைய கேள்வியாக இருக்கும். ஸோ நான் முதல்ல சொன்ன இந்த சொர்க்கம் நரகம் அப்படின்ற கான்செப்ட்டுக்கு நான் வரேனே. இப்போது உங்களுக்கு சொர்க்கம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கிஃப்ட்னு வச்சுக்கிறேன், நரகம் அப்படின்றத பனிஷ்மெண்ட் அப்படின்னு வச்சுக்கிறேன். இப்போ உங்களுக்கு சொர்க்கம் நான் கொடுக்கணும் அப்படின்னா உங்களை நான் முதல்ல நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறத நான் சோதிக்கணும். அதுக்கு உங்களுக்கு ஒரு சோதனை தேவைப்படுது. அதே மாதிரி உங்களுக்கு நரகத்தை கொடுக்கணும்னாலும் நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களான்னு முதல்ல உங்களுக்கு நான் சோதிக்கணும். நீங்கள் கெட்டவங்களா இருந்தால் தான் உங்களுக்கு நான் நரகத்தை கொடுக்க முடியும். அப்போது பூமி அப்படின்றது ஒரு எக்ஸாம் ஹால் மாதிரி, ஒரு சோதனை கூட மாதிரி. மனிதர்கள் நாம் அங்கே மாணவர்கள் மாதிரி அப்படின்னு வச்சுக்குவோமே. இப்போது இந்த சோதனை கூடமான பூமியில் பிறக்கிறோம். பிறந்து நம்மளுடைய வாழ்க்கை முழுவதும் என்ன மாதிரியான விஷயங்கள், நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ என்ன செய்கிறோம் அப்படின்றது தான் நம்மளுடைய எக்ஸாம். ஸோ இந்த எக்ஸாமில் நாம் பாஸ் பண்ணுறோமா இல்லையா அப்படின்றது தான் இந்த சொர்க்கம் கிடைக்குமா நரகம் கிடைக்குமா அப்படின்றத தீர்மானிக்குது. ஸோ அப்போது மனிதர்களை படைக்கிறது மட்டும் கிடையாது, அந்த மனிதர்களுக்கு தேவையான விஷயங்களையும் செஞ்சு கொடுக்கிறது தான் ஒரு கடவுளுடைய கடமையாக இருக்குது. அப்படிங்கும்போது இந்த பூமி மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சம் முழுக்கத்தையுமே மனிதர்களுக்கு சாதகமாக்கி எல்லாமே நமக்கு இறைவன் கொடுத்துருக்கான். அப்படிங்கும்போது எல்லாத்தையும் கொடுத்து நம்ம எல்லாத்தையுமே அனுபவிக்கிறோம். காற்று, நீர், சாப்பாடுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அனுபவிக்கிறோம். அப்படி அனுபவித்து இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு எக்ஸாமை முடித்தாதான் நமக்கு சொர்க்கம் நரகம் அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்றது தான் இறைவனுடைய ஒரு கோட்பாடாக இருக்குது. ஸோ இதிலிருந்து நாம் எதுக்காக படைக்கப்பட்டோம் அப்படின்ற நோக்கம் தெரிஞ்சிருச்சு. நம்ம படைக்கப்பட்டதுடைய நோக்கம் இறைவனை வணங்குறதுக்காகவும் நல்லது பண்ணுறதுக்காகவும் தான். நம்ம முதல்ல இறைவன் இருக்கானா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்துட்டோம். ரெண்டாவது மனிதர்கள் எதுக்காக படைக்கப்பட்டோம் அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ கடைசியாக நம்ம கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம். கடவுள் யார் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இறைவன் அவன் ஒருவனே, அவன் தனித்தவன், அவனுக்கு நிகர் எவரும் இருக்க முடியாது. ஒரு நாட்டில் ஒரு அரசன் இருந்தால் மட்டும்தான் அந்த நாடு சீரான பாதையில் போகும். அந்த நாட்டில் ரெண்டு அரசர்கள் இருந்தாங்க அப்படின்னா அந்த நாட்டுக்குள்ளேயே அந்த ரெண்டு அரசர்களுக்குள்ள முன்னுக்கு பின் முரணாகி இந்த நாடானது சீரழிய வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்படிங்கும்போது இந்த பிரபஞ்சம் முழுக்கவுமே ஒரே இறைவன், அவன் ஒரு இறைவனாக மட்டுமே தான் இருக்க முடியும். இறைவன் யார்? இறைவன் எவரிடத்திலும் தேவையற்றவன், அவனுக்கு எவ்வித தேவையும் கிடையாது. இறைவன் யார்? இறைவன் எவராலும் பெறப்படவும் இல்லை, யாரையும் அவன் பெற்றெடுக்கவும் இல்லை. இறைவன் யார்? இந்த அகிலங்கள் எல்லாத்தையுமே படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிறவன் இறைவன், அவனே வணங்கத் தகுதியானவன். இறைவன் யார்? இறைவன் என்றும் நிலைத்திருப்பவன், அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. இறைவன் யார்? வானங்களும் பூமியும் அவனுக்கே உரியது, வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. இறைவன் யார்? ஆட்சி அதிகாரம் அனைத்தும் அவனுக்கே உரியது, புகழ் அனைத்தும் அவனுக்கே உரியது. இறைவன் யார்? அவனே அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், பேரரசன், மிக பரிசுத்தமானவன், சாந்திமயமானவன், அபயமளிக்கிறவன், கண்காணிப்பவன், யாவரையும் மிகைத்தவன், அடக்கி ஆள்கிறவன், பெருமைக்கு உரித்தானவன். இறைவன் யார்? படைப்பவன், படைப்பை ஒழுங்குபடுத்துபவன், உருவமளிப்பவன், மிக்க மன்னிப்பவன், அடக்கி ஆள்பவன், கொடையாளன், உணவளிப்பவன், தீர்ப்பு வழங்குகிறவன், மிக அறிபவன், கைப்பற்றுபவன். இறைவன் யார்? விரிவாக்குபவன், தாழ்த்துபவன், உயர்த்துபவன், கண்ணியப்படுத்துபவன், இழிவடையச் செய்பவன், செவியேற்பவன், பார்ப்பவன், தீர்ப்பளிப்பவன், நீதியுள்ளவன், நுட்பமாக செய்கிறவன். யார் இறைவன்? நன்கு அறிகிறவன், சகிப்புத்தன்மையுடையவன், மகத்துவமிக்கவன், மிகவும் மன்னிப்பவன், நன்றி பாராட்டுபவன், மிக உயர்ந்தவன், மிகப்பெரியவன், பாதுகாவலன், ஆற்றல் உள்ளவன், கணக்கெடுப்பவன். யார் இறைவன்? அவன் கண்ணியமானவன், தயாளன், கண்காணிப்பவன், பதிலளிப்பவன், விசாலமானவன், ஞானமுடையவன், பிரியமுடையவன், மகிமை வாய்ந்தவன், உயிர்த்தலச் செய்பவன், சாட்சியாளன். யார் இறைவன்? உண்மையானவன், அவன் பொறுப்பேற்பவன், வலிமை மிக்கவன், உறுதியானவன், பாதுகாவலன், புகழுக்கு உரியவன், கணக்கிட்டு வைப்பவன், துவங்குபவன், மீளச் செய்பவன், உயிர்ப்பிக்கிறவன். யார் இறைவன்? மரணிக்கச் செய்பவன், நித்திய ஜீவன், நிலைத்திருப்பவன், என்றும் இருப்பவன், மகிமை வாய்ந்தவன், ஏகன், ஒருவன், தேவையற்றவன், சக்தி உள்ளவன், ஆற்றலுடையவன். யார் இறைவன்? முற்படுத்துவோன், பிற்படுத்துபவன், முதலாமவன், கடைசியானவன், மேலானவன், அந்தரங்கமானவன், உதவியாளன், மிக உயர்ந்தவன், நன்மை செய்கிறவன், பாவ மன்னிப்பை ஏற்பவன். யார் இறைவன்? தண்டிப்பவன், மன்னிப்பவன், இரக்கமுடையவன், ஆட்சிக்கு அதிபதி, கண்ணியமும் சங்கையும் உள்ளவன், நீதியானவன், ஒன்று சேர்ப்பவன், தேவையற்றவன், தேவையற்றவனாக ஆக்குபவன், தடுப்பவன். யார் இறைவன்? இடரளிப்பவன், நற்பயனளிப்பவன், ஒளியானவன், நேர்வழி காட்டுபவன், முன்மாதிரியின்றி எதையும் படைக்கும் சக்தி உள்ளவன், நிலையானவன், அனந்தரம் பெறுவோன், நேர்வழி காட்டுவோன், பொறுமையுள்ளவன். இத்தகுதிகளுக்கெல்லாம் சொந்தக்காரன் இறைவன் ஒருவனே. அந்த ஒருவனுடைய பேரை நீங்கள் எப்படினாலும் வச்சுக்கோங்க. முஸ்லீம்ஸ் அல்லான்னு சொல்லிக்கோங்க, கிறிஸ்டின்ஸ் அதை வேற மாதிரி சொல்லிக்கோங்க. ஆனால் இறைவன் ஒருவன் தான் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஸோ இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்களுடைய கருத்தை தாராளமாக கமெண்ட்டில் பதிவிடலாம். ஸோ இதே மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்களோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஸோ கமெண்ட்டில் நீங்கள் என்ன விஷயங்களை கேட்குறீங்களோ அதை கூட நான் டாப்பிக்காக எடுத்து பேசுகிறதுக்கு தயாராக இருக்கேன். ஸோ நம்ம Therindhu Theli சேனலோட இணைந்திருங்க. நன்றி.